Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்டது அவைகளை குறித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம்ல, அதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்துக்கு நேரம் போலாம். சங்கீதம் 118ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் செய்யும். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க சகோதரனே சகோதரியே, யார் யாருடைய ஊழிய பாதையில இதை கர்த்தர் ஊழியக்காரர்களுக்காக சொல்ல சொல்கிறார். நீங்க நிறைய பேருக்கு ஜெபிப்பீங்கல்ல, நம்ம எல்லாருமே ஊழியக்காரங்கள் தான், கர்த்தருடைய அழைப்பை பெற்றவர்கள் தான். இந்த வசனத்தின்படி ஆண்டவருடைய வசனம் வலது கரம் என்ன பண்ணுமா? பராக்கிரமம் செய்யுமா. நிறைய பேர் ஜபத்துல நிறைய பேருக்கு ஜெபிக்கிறீங்க, ஆண்டவரே அற்புதம் நடக்காதான்னு ஜெபித்து கொண்டிருக்கீங்க. நிறைய பேர் ஊழியம் செய்றீங்க, அடுத்த கட்ட உயர்வை நான் பார்க்க முடியாதா, ஆவிக்குரிய கண்களை திறக்க மாட்டீங்களா, உங்களுடைய அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்காதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆண்டவரிடத்துல கேட்குறீங்க. நிறைய பேர் நினைக்கிறீங்க, நான் உடம்பு சுகமில்லாதவங்களுக்காக நான் போய் போய் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே நீங்க நல்லவங்க வல்லவங்கன்னு சொல்றேன், நீங்க ஏதாவது ஒரு அற்புதத்தை செஞ்சாதானே அவங்க உங்களை விசுவாசிப்பாங்க, ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சாதானே நீங்க எப்படிப்பட்டவர்னு அவங்களுக்கு தெரியும்னு நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கு நமக்காகவே இந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. என்ன சொல்லுது? அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும், அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று வசனம் சொல்கிறது. அப்போ அவருடைய வலது கரம் நம்ம மேல இருந்தா நம்ம மூலமா அவர் பராக்கிரமம் செய்ய மாட்டாரா? நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? இன்னைக்கு ஏன் நம்மளுடைய ஜபங்களில விடைகள் கிடைக்கல, ஏன் நம்மளுடைய ஊழியங்களில அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கல, ஏன் நம்மளுடைய காரியங்களில அடுத்த கட்ட உயர்வுகள் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சோன்னா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. நம்ம நார்மலா நம்மளுடைய ஆண்டவர் சொல்ற வார்த்தையை மட்டும் கேட்டுட்டு போறோம். ஆனா நம்மளுடைய கரம், அவருடைய கரம் நம்ம மேல இருக்கிறதான்றதை யோசித்து செயல்படுகிறதே கிடையாது. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஆண்டவரே வார்த்தையை கொடுத்துட்டீங்க கரெக்ட் தான்ப்பா, ஆனா உங்க கரம் என் கூட இருக்கணும். உங்க கரம் இருந்தாதான் அங்க அடையாளம் அற்புதம் நடக்கும். உங்க கரம் என் கூட இருந்தாதான் நான் யாருக்கு ஜெபிக்கிறேனோ அந்த ஜெபத்துக்கான பதிலை என்னால பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா உங்களுடைய வசனம் சொல்கிறது, உங்களுடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும். அப்போ உங்க கரம் இருந்தா தானே நான் என்னுடைய வாழ்க்கையில நான் என்னென்ன காரியங்களை உங்களை தேடி உங்களை சார்ந்து உங்களை நாடி நான் வரணும், அதுல நான் எங்களுக்கு பதில் கிடைக்கும், அதுல எங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அதுல உங்களுடைய வல்லமையை எங்களால புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஆண்டவரே உங்களுடைய வலது கரம் எங்களுக்கு வேணும்ப்பா. உங்களுடைய வலது கரம் இருந்ததுன்னா அந்த வலது கரம் பராக்கிரமம் செய்யும். நீங்க அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில பராக்கிரமத்தை செய்ய போறீங்க, அதை நான் விசுவாசிக்கிறேன். ஆனா எந்த காரியத்தை கொண்டு உங்க கரத்தை எங்களை விட்டு எடுத்துடாதீங்க. எங்க ஊழியமாய இருக்கட்டும், நான் மற்றவங்களுக்கு ஜெபிக்கிறதா இருக்கட்டும், உங்களை சார்ந்து நான் செயல்படுகிற என்னுடைய பிசினஸா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் உங்க வலது கரம் இருந்தா அது பராக்கிரமம் செய்யும். உங்க கரம் எங்க கூட இல்லைன்னா எங்களுடைய சுயபலன் மட்டுமே அது மேலோங்குமே தவிர உங்களுடைய கிருபையோ உங்களுடைய தயையோ எங்களிடத்துல இருக்காது. அதனால உங்களுடைய வலது கரம் எங்களுக்கு மேல இருக்கட்டும் சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஜெபிக்கலாமே. கர்த்தருடைய கரம், அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று வசனம் சொல்கிறது. அப்பா, உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய வலது கரம் எங்கள் மேலே இருக்கட்டும், எங்களுடைய வாழ்க்கையில பராக்கிரமத்தை செய்யட்டும் ஆண்டவரே. ஓ thank you Jesus. அநேக சகோதரிகள், அநேக சகோதரர்கள், அநேகருக்கு ஜெபிக்கிறீங்க, இன்னும் பதில காணல, சோர்ந்து போய் உட்காருங்க. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யும், அங்கே கவலைப்படாதீங்க. நான் இன்னைக்கு வசனம் சொல்லுகிறதுல அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யணும்னா அவருடைய கரத்தை தேடுவோம். ஆண்டவரே உம்முடைய கரம் கிரியை செய்யட்டும் என்று விட்டு கொடுப்போம். எப்பொழுதுமே நம்மையே நம்ம மேலோங்காதபடிக்கு அவர் கிரியை செய்கிறதுக்கு விட்டு கொடுக்கும்போது கர்த்தர் அங்கே கிரியை செய்ய முடியும். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களிலும் எது எதுக்கு பதில் தரல, கிடைக்கல, என்னென்ன ஊழியங்களில அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, அடையாளங்களையும் அற்புதங்களையும் காண முடியல, ஆண்டவருடைய வார்த்தைகள் சரியாய் வெளிப்படல, ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மளுடைய இருதயத்துல கொடுத்தாலும் நமக்குள்ள ஒரு பயம் நிறைய பேருக்கு அது உண்டு. தீர்க்க தரிசன வார்த்தைகளை கர்த்தர் சொல்லும் போது இது கர்த்தர் சொல்லுகிறாரா இல்லையா என்கிற ஒரு பயம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் தெரிந்து கொண்டு உம்முடைய கரம் எங்கள் மேலே இருக்கும்போது தைரியமாய் காரியங்களை செய்ய முடியும். எப்படி கிதியோன் ஆண்டவரே உம்முடைய கரம் அவனோடு இருக்கும்போது தைரியமாய் பயந்தாங்கோலியா இருந்த, பயந்து ஒளிந்து கொண்டிருந்த அந்த மகன் எழுந்து இஸ்ரவேலை ஜெயத்தை பெற்று கொடுத்தானோ அது போல உம்முடைய கரம் எங்களோடு இருக்கும்போது நாங்கள் பயப்படாமல் உம்முடைய ஊழியத்தை ஃபுல் ஃபிளெஜ்டோடு செய்ய முடியும் ஆண்டவரே. உம்முடைய அடையாளத்தையும் அற்புதத்தையும் ஆண்டவரே எங்கள் மூலமாய் நீ உங்களால நிறைவேற்ற முடியும் ஆண்டவரே. நாங்கள் விட்டு கொடுத்தது அல்ல ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்கள் மேலே இருக்கிறதா என்பதை நாங்கள் யோசித்ததே இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு அறிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் தழைக்காமல் இருக்கிறதற்கு, நாங்கள் மேன்மை அடையாமல் இருக்கிறதற்கு, எங்களுடைய ஊழியங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு, எங்களுடைய ஜெப வாழ்க்கை குறைந்து போகிறதுக்கும் நாங்க தான் காரணம். எங்களுடைய ஜெப வாழ்க்கை மேலோங்காமல் இருக்கிறதுக்கும் நாங்க தான் காரணம் ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களோட இருக்கட்டும். அநேக காரியங்களில நாங்கள் ஆண்டவரே அடுத்த கட்டத்தை உணர விரும்பி ஆண்டவரே நாட்களை வீணடித்து விட்டோம் ஆண்டவரே. இன்றைக்கு அறிந்து கொண்டோம், உம்முடைய கரம் இருந்தால் எங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். உம்முடைய வலது கரம் எங்களோட இருக்கட்டும், பராக்கிரமத்தை செய்யட்டும் எங்களுடைய வாழ்க்கையில. நீரே எங்களோடு இந்த வழி நடத்துங்க. இந்த இரவுல ஆண்டவரே கால் வலியினால கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்கும் அந்த மூட்டு வலி ஆண்டவரே, அந்த நரம்பு வலி ஆண்டவரே, அவைகள் எல்லாம் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. பூரண சுகம் உண்டாகட்டும், பூரண பலன் உண்டாகட்டும். நீரே எங்களோடு இந்த வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.